இன்று சென்னையில 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 12,328. ஆனா 2000 ஆண்டு காலத்துல அது ரூபாய் 400 தான் இருந்தது தெரியுமா? தங்க விலை ஏன் இப்படி ஏறி குதிக்குது? இதோ நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தங்கத்தின் சரித்திரம். 1980ல ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 100, 2000க்கு வந்தபோது 440, 2010க்கு 1800, 2020க்கு 5500, இப்போ 2025இல் 12,000. தங்கம் மூன்று தலைமுறைக்கும் மாறாத மதிப்பு கொண்டது. 2008இல் உலக பொருளாதாரம் சரிந்தது. பங்குச்சந்தை விழுந்தது. அப்போ மக்கள் பணத்திலிருந்து தங்கத்துக்கே மாறினாங்க. அந்த நேரம் ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 1200லிருந்து 1800 வரை ஏறியது. 2020 கோவிட் காலத்துல உலகமே முடங்கிய போது தங்கம் மட்டும் பாதுகாப்பான முதலீடாக மாறியது. 4000த்திலிருந்து 5500 வரை விலை ஏறியது. மக்கள் டிஜிட்டல் கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்க. தங்கம் எடுக்க கிலோமீட்டர் ஆழம் தோண்டணும். ட்ரில்லிங், டெஸ்டிங், மைனிங் கருவிகள் இதெல்லாம் கோடிகளில் செலவு. உற்பத்தி செலவு கூடினா தங்க விலையும் தானாக மேலே போகும். தங்கம் உலகமயமாக டாலர்ல தான் கணக்கிடப்படுது. நம்ம ரூபாய் டாலருக்கு எதிராக பலவீனமானாலே இந்திய தங்க விலை தானாக உயர்ந்துவிடும். பணத்துக்கான நம்பிக்கை குறைந்தாலோ விலை உயர்ந்தாலோ மக்கள் உடனே தங்கத்துக்கே மாறிவிடுறாங்க. அதனால தான் தங்கத்துக்கு பாதுகாப்பான செல்வம்னு பெயர். தமிழ்நாட்டுல திருமணம்னாலே தங்கம். அக்ஷய திருதியை, தீபாவளி, நிச்சயதார்த்தம் எல்லாமே தங்கம் இல்லாம முடியாது. அதனால டிமாண்ட் எப்போதும் குறையாது, விலையும் எப்போதும் உயர்ந்தே இருக்கும். இந்தியா தங்கத்தின் 70 சதவீதத்தை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறது. டாலர் விலை ஏறினால் இறக்குமதி செலவும் அதிகமாகும். அதுவே நம்ம சந்தை விலையையும் தூக்கிவிடும். RBI தங்கத்தை வாங்கினாலோ விற்றாலோ மார்க்கெட் மாறும். அரசு கொள்கைகள், சுங்கவரிகள், இறக்குமதி வரி இதெல்லாம் விலையை நேரடியாக பாதிக்கும். மைனிங் காரணமாக நீரும் மண்ணும் மாசாகும். அதை சுத்தம் செய்யும் தொழில்நுட்பங்கள், சட்டங்கள் எல்லாம் அதிக செலவாகும். அந்த செலவும் தங்க விலையிலும் பிரதிபலிக்கிறது. சற்று நினைத்து பாருங்கள். 1980இல் ரூபாய் 100, 2000த்தில் ரூபாய் 440, 2010இல் ரூபாய் 1800, 2020இல் ரூபாய் 5500, இப்போ ரூபாய் 12,328. இது பொன்னின் விலை மட்டுமில்ல, அது நம்பிக்கையின் மதிப்பு. இப்போ தங்கம் வாங்க ஜுவல்லரிக்கு போக வேண்டியதில்லை. மொபைல் ஆப்பிலேயே டிஜிட்டல் கோல்டு வாங்கலாம். ஒரே கிளிக்கில் முதலீடு, விலை வினாடிக்கு மாறும். வல்லுநர்கள் சொல்றாங்க, 2030க்குள் ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 15,000 ஆகலாம். ஆனா எப்போதும் போல தங்கம் நம் செல்வத்தின் அடையாளம்தான். தங்க விலை மாறும், ஆனா அதன் மதிப்பு மாறாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கை யோசனையை மின்னும் போல மாத்துவோம்.